சாய்ராம் வணக்கம். இன்றைக்கி நம்ம சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காய்ஞ்சிச்சு. நம்ம கடுகு போடலாம். சோம்பு கொஞ்சம், சோம்பு, வெந்தயம், ஜீரகம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயம் போட்டு விடலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டுக்கிடலாம். காஞ்ச மிளகா காரத்துக்காக போடுறது. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் நல்லா வெங்காயத்தில் போட்டு வதக்கிடலாம். சாம்பார் சாதத்துக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி நிறையா போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியும் போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கணும் சார். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு இப்பயே போட்டுடுங்க. தக்காளி நல்லா வதங்கும். இப்போ நம்ம ஊற வச்சு இருக்கிற துவரம் பருப்பு, பாசி பருப்பு இது ரெண்டுத்தையும் இந்த தக்காளி வெங்காயம் கலவையில் போட்டுட்டு அதை கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அதை நல்லா வேகட்டுன்னு விட்டுடணும். சார் இப்போ நல்லா பருப்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு பாதி வேக்காடு ஆகிட்டு இருக்கும். ஃபுல்லாக வெந்திருக்காது, பாதி பருப்பு வெந்துடுச்சு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி இதில் போட்டுடலாம். ஏன்னா காய்கறியை முன்னாடியே போட்டுட்டா அதில் காய்கறி எல்லாமே குழஞ்சி போயிடும். அதனால் இப்போ பருப்பு பாதி வேகும் போது தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறியை இப்போ எடுத்து போட போகிறோம். இது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் சாம்பார் சாதம் செய்கிறோம்.
கேரட்,
கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், முள்ளங்கி, மாங்காய், முருங்கைக்காய் எல்லா காய்கறியும் போடலாம்.
முருங்கைக்காய், மாங்காய்.
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, இது எல்லா காய்கறியும் கட் பண்ணியாச்சு சார். இப்போ நம்ம அந்த காய்கறியை அதில் போட போகிறோம். தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் தூள். நம்ம சாய் சகோதரி தயாரித்து கொடுத்த ஹோம்மேட் சாம்பார் பொடி ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த சாம்பார் பொடி நம்ம சகோதரி சென்னையிலேருந்து நமக்கு தயாரித்து கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. கொஞ்சமாக தனி மிளகாத்தூள். சார் நல்லா பருப்பு, காய்கறி இது எல்லாமே வெந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கொதிக்குது. இப்போ நாம் அரிசியை ஊற வச்சுருக்கிறோம். அந்த அரிசியை எடுத்து இப்போ இதில் போட போகிறோம்.
புளியில தானே? பரவாயில்ல. ஆ போதுங்க. மூடு.
அரிசி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம நல்லா கிளறி விடணும். இப்போ நல்லா கொதிச்சு வந்தவுடனே நம்ம புளி கரைச்சல் ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் கொஞ்சமாக ஊற்றணும். தக்காளி நிறையா போட்டதுனால புளி கரைச்சல் கொஞ்சம் கம்மியாக போடணும், நிறையா போடக்கூடாது, இல்லைன்னா புளிப்பு ஆகிடும், சாம்பார் சாதம் புளிப்பு ஆகிடும். இப்போ சாப்பாடு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம புளியை எப்பயோ ஊற்றிடலாம். புளியை ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வச்சுருந்தா நல்லா சாம்பார் சாதம், சுவையான சாம்பார் சாதம் கிடச்சிரும். புளியை ஊற்றிட்டு நல்லா கிளறி விடணும், புளி எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு. இப்போ புளியை ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா சாதம் நல்லா வெந்துடுச்சு. மேலே கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றிட்டிங்கன்னா சுவையான வித்தியாசமான முறையில் சாம்பார் சாதம் செஞ்சோம்.
ம்.
இது அன்னதானத்துக்காக நம்ம பயன்படுத்தணும். உண்மையிலே இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். வியாழக்கிழமை சிறப்பாக அன்னதானம் நடைபெற்றது. உண்மையிலே அன்னதானத்துக்கு உதவிய அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சாய்ராம். ஓம் சாய்ராம். இப்போ சாப்பாடு நம்ம பாபாவுக்கு படைச்சிட்டு அன்னதானம் சிறப்பாக போட்டோம். வெறும் அன்னதானம் இல்லை, இதில் வந்து லெமன் சாதம், பாயாசம் அதெல்லாம் வச்சு இது நமக்கு போட்டோம். பாயாசம், உருண்டை, அது எல்லாமே சத்து மாவு உருண்டை, பாயாசம் எல்லாம் வச்சு அங்கே வந்த எல்லா குழந்தைங்களுக்கும் நம்ம சிறப்பான அன்னதானம் செஞ்சோம். உண்மையிலே ரொம்ப சத்தாக இருக்கும். ரொம்ப சாப்பிடவும் எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு சுவையாகவும் இருந்தது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்ராம்.